இதை வந்து அரசு வந்து உடனே ஒரு குரூப் 4 அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து 10,000 வேக்கன்சிக்கு நடக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா வெறும் 3000 வேக்கன்சி. இதெல்லாம் அந்த 3000 வேக்கன்சி வந்து குரூப் 2க்கு கூட பார்த்தீங்கன்னா 5000 வேக்கன்சியில் நடக்கக்கூடியது. ஸோ காலி பணியிடங்கள் நிறைய இருக்கிறது. அது பள்ளி ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, அரசு ஊழியர்கள் எல்லா இடத்துலையுமே காலி பணியிடங்கள் அதிகம் இருக்குது. இதை வந்து ஒரு போர்க்கால அடிப்படையில் வந்து அரசு வந்து பணியை வந்து நிரப்ப வேண்டும்.
TNPSC தன்னுடைய போக்கை மாற்றிக்கணும். தன்னுடைய போக்கை மாற்றி வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். எத்தனையோ முறைகேடுகள் இதில் சொல்லணும்னு சொன்னாக்கா அவங்களுக்கே தெரியும் விஷயத்தை. அது குறிப்பிட்ட சில பயிற்சி மையங்கள் தவறு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு சும்மா இருக்காங்க. இது பெரிய மாஃபியா கூட்டம் பின்னாடி இருக்குது. மாணவர்களை வந்து வஞ்சிக்கிறாங்க. வஞ்சிச்சு பணத்துக்காக போஸ்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அந்த குரூப் 4 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், குரூப் 1 இருக்கட்டும், அது மாதிரி சில பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு அதையும் கவனத்தில் கொள்ளணும். மேலும் இந்த குரூப் 4 வந்து அடித்தட்டு மக்கள் வந்து எழுதக்கூடிய மக்கள், அவங்களுக்கு வந்து வஞ்சிக்கும் வண்ணமாக இந்த தேர்வு நடந்திருக்கு. அந்த தேர்வை முற்றிலுமாக கேன்சல் செஞ்சு ரீ எக்ஸாம் வச்சிங்கன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய 80 லட்சம் தேர்வர்கள் தங்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பாங்க. நிச்சயமாக நன்றி கடன் பட்டிருப்பாங்க. அதுக்காக தயவு செஞ்சு முதலமைச்சர்கிட்ட மிகப்பெரிய இந்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்றணும்.